ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோல சூரா அல் கஹ்ஃப்ல இருக்கிற குகைவாசிகள் மற்றும் அந்த ரெண்டு தோட்டக்காரர்கள் பத்தி பார்த்தோம். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியா இன்னும் விறுவிறுப்பான சில விஷயங்களை பார்க்க போறோம். அல்லாஹ் இந்த குரான்ல மனுஷங்களுக்கு புரியணும்னு எவ்வளவோ உதாரணங்களை சொல்லியிருக்கான். ஆனா மனுஷன் எப்போதுமே அதிகமா விவாதம் பண்றவனாதான் இருக்கான்னு அல்லாஹ் ஆரம்பத்திலேயே ஒரு யதார்த்தத்தை சொல்றான். நேர்வழி கிடைச்ச பிறகும் அதை பத்தி வீணா விவாதம் பண்றதை விட்டுட்டு நமக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் செஞ்ச தப்புல இருந்து பாடம் கத்துக்கணும்னு அல்லாஹ் எச்சரிக்கிறான். இப்ப நாம பார்க்க போறது மூசா அலைஹி அவங்களோட வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான சம்பவம். ஒரு முறை மூசா அலைஹி அவங்க பயணம் செய்யும்போது அல்லாஹ் கத்துக் கொடுத்த அறிவை விட அதிகமா தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரான்னு தேடி போறாங்க. அப்படி போகும்போதுதான் ஹில்ரு அலைஹி அவர்களை சந்திக்கிறாங்க. மூசா அலைஹி அவங்க கிட்ட அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அறிவை எனக்கும் கத்துக் கொடுப்பீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர், என்னோட வர்றதுக்கு உங்களுக்கு பொறுமை வேணும், நான் எதை செஞ்சாலும் என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாதுன்னு ஒரு நிபந்தனை போடுறார். மூசா அலைஹி அவர்களும் சரின்னு சொல்லிட்டு அவர் கூட கிளம்புறாங்க. முதல்ல ரெண்டு பேரும் ஒரு கப்பல்ல பயணம் செய்யறாங்க. அந்த படகோட்டிகள் இவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்காங்க. ஆனா திடீர்னு ஹில்ரு அலைஹி அந்த கப்பல்ல ஒரு ஓட்டையை போட்டு அதை சேதப்படுத்துறார். இதை பார்த்ததும் மூசா அலைஹி அவர்களால சும்மா இருக்க முடியல. உதவி செஞ்சவங்களுக்கே இப்படி பண்றீங்களே, இது அநியாயம் இல்லையான்னு கேட்டுடுறாங்க. ஹில்ரு அலைஹி உடனே, நான் தான் சொன்னனே உங்களால பொறுமையா இருக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்றார். மூசா அலைஹி மன்னிப்பு கேட்டுட்டு தொடர்றாங்க. அடுத்து ஒரு இடத்துல ஒரு சிறுவனை பாக்குறாங்க. அந்த சிறுவனை ஹில்ரு அலஹி கொன்னுடுறாரு. இதை பார்த்து மூசா அலஹி இன்னும் பதறி போய், ஒரு தப்பும் செய்யாத பிள்ளையே இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கேக்குறாங்க. மறுபடியும் அதே நிபந்தனையை அவர் ஞாபகப்படுத்துறார். கடைசியா ஒரு ஊருக்கு போறாங்க. அங்க இருக்கிறவங்க இவங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்காம விரட்டுறாங்க. ஆனா அங்க ஒரு சுவர் இடிஞ்சு விழப்போற நிலைமையில இருக்கு. அதை ஹில்ரு அலஹி கஷ்டப்பட்டு சரி பண்ணி நிறுத்துறார். மூசா அலஹி அவர்கள், நமக்கு சாப்பாடு கூட தராத இந்த ஊர்க்காரங்களுக்கு எதுக்கு ஃப்ரீயா வேலை செஞ்சு கொடுத்தீங்க, கூலி வாங்கியிருக்கலாமேன்னு கேக்குறாங்க. இதோட நம்ம பயணம் முடியுதுன்னு சொல்லிட்டு ஹில்ரு அலஹி விளக்கம் சொல்றார். அந்த கப்பலுக்கு ஓட்ட போட்டது ஏன்னா, அந்த வழியா ஒரு அநியாயக்கார ராஜா எல்லா நல்ல கப்பலையும் பறிமுதல் செஞ்சுட்டு இருந்தான். இந்த ஓட்டை இருந்தா அந்த ராஜா இதை கொண்டு போக மாட்டான். ஏழை மீனவர்களுக்கு அது மிஞ்சும்னு தான் அப்படி செஞ்ச. அந்த சிறுவன் வளர்ந்தா அவனோட பெத்தவங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி இருப்பான். அதனால தான் அல்லாஹ் அப்படி செஞ்சான். அந்த சுவர் அடியில ரெண்டு அனாதை குழந்தைகளோட புதையல் இருந்துச்சு. அந்த சுவர் விழுந்திருந்தா ஊர்க்காரங்க அதை திருடி இருப்பாங்க. அது அவங்களுக்கு போய் சேரணும்னு தான் சரி பண்ணேன்னு சொல்றார். இதெல்லாம் நான் ஏன் இஷ்டத்துக்கு செய்யல, எல்லாம் அல்லாவோட கட்டளைன்னு முடிக்கிறார். இதோட இந்த பகுதி முடியுது.
குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிற இன்னொரு மாபெரும் மன்னரோட வரலாற்றை பார்க்க போறோம். அவர்தான் துல்கர்னைன். அல்லாஹ் இவருக்கு பூமியில மிகப்பெரிய அதிகாரத்தையும் நினைச்ச இடத்துக்கு போகக்கூடிய வசதிகளையும் கொடுத்திருந்தான். இவர் உலகத்தோட பல பகுதிகளுக்கு பயணம் செய்றார். முதல்ல சூரியன் மறையிற திசைக்கும் அப்புறம் சூரியன் உதிக்கிற திசைக்கும் போறார். கடைசியா ரெண்டு மலைகளுக்கு நடுவுல இருக்கிற ஒரு இடத்துக்கு போறார். அங்க இருக்கிற மக்கள் துல்கர்னைன் மன்னர்கிட்ட ஒரு உதவி கேக்குறாங்க. மன்னரே, யாஜூஜ் மாஜூஜ் அப்படின்ற ஒரு கூட்டம் இந்த பூமியில பெரிய குழப்பத்தை உண்டாக்குறாங்க. அவங்க கிட்ட இருந்து எங்களை காப்பாத்த ஒரு சுவரை நீங்க கட்டித்தர முடியுமா? அதுக்கு தேவையான பணத்தை நாங்க தர்றோம்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த மன்னர், அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிற அதிகாரமே போதும், நீங்க உங்க உழைப்பால எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்றாரு.
பெரிய இரும்பு பாலங்களை அடுக்கி நெருப்பு மூட்டி அதுல உருக்கப்பட்ட செம்ப ஊத்தி ஒரு பிரம்மாண்டமான சுவரை கட்டுறார். அந்த சுவரை யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தால ஏறவும் முடியல, ஓட்ட போடவும் முடியல. அந்த அளவுக்கு அது பலமா இருந்துச்சு.
அந்த சுவரை கட்டி முடிச்ச துல்கர்னைன் மன்னர் ஒரு விஷயம் சொல்றார். அல்லாஹ்வோட வாக்குறுதி நிறைவேறும் காலம் வரும்போது இந்த சுவர் தானாவே தூசியாகிடும்னு சொல்றார். அதாவது மறுமை நாள் நெருங்கும் போது இது நடக்கும். அன்னைக்கு மக்கள் எல்லாரும் கடல் அலைகள் மாதிரி ஒருத்தரோட ஒருத்தர் மோதி தவிப்பாங்க. எக்காலம், அதாவது சூர் ஊதப்படும் போது எல்லாரும் ஒன்னா திரட்டப்படுவாங்க. இந்த உலகத்துல இறைவனை நினைக்காம தங்களோட இஷ்டத்துக்கு வாழ்ந்தவங்களுக்கு நரகம் காட்டப்படும். அவங்க செஞ்ச எல்லா காரியங்களும் அன்னைக்கு வீணாகிடும். ஆனா அதே சமயம் உண்மையிலேயே அல்லாவை நம்பி நல்ல காரியங்கள் செஞ்சவங்களுக்கு ஃபிர்தௌஸ் அப்படின்ற மிக உயர்ந்த சொர்க்கம் விருந்தா காத்துக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கிறவங்க அந்த இடத்தை விட்டு வெளியேறவே விரும்ப மாட்டாங்க. இந்த சூறாவோட கிளைமேக்ஸ் ரொம்ப அழகா இருக்கும். அல்லாஹ்வோட புகழ, அவனோட வார்த்தைகளை எழுதி முடிக்க இந்த உலகத்துல இருக்கிற கடல் தண்ணி முழுக்க மையாவ மாறினாலும் பத்தாது. இன்னும் பல கடல்களை கொண்டு வந்தாலும் அல்லாவின் புகழை எழுதி முடிக்கவே முடியாது. கடைசியா, நபியே நீங்க சொல்லுங்க, நானும் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான். ஆனா உங்க இறைவன் ஒருவனே அப்படின்ற வஹி எனக்கு வருது. அதனால யாரெல்லாம் அல்லாவை சந்திக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க நல்ல காரியங்களை செய்யட்டும்னு இந்த சூரா முடியுது. இந்த வீடியோல நாம சொர்க்கத்தை பத்தி பார்த்தோம்ல, நீங்க அந்த பிரம்மாண்டமான சொர்க்கத்தை இப்பவே பார்க்க ஆசைப்படுறீங்களா? அப்போ உங்களுக்காகவே சொர்க்கத்தோட முழு விவரங்கள் அடங்கிய ஒரு வீடியோவை ஏற்கனவே நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணா உங்களுக்கு வரும். அங்க போய் சொர்க்கத்தை பத்தின அந்த ஆச்சரியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க.